நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பேரறிஞர் அண்ணா 56வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. பழைய பேருந்து நிலையம் முதல் அண்ணா சிலை வரை திமுகவினர் அமைதி பேரணி நடத்தினர். அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தற்போதைய மானாமதுரை நகர்மன்ற தலைவர் மாரியப்பன் கென்னடி, துணைத் தலைவர் பாலசுந்தரம், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் லதா அண்ணாதுரை, துணைத் தலைவர் முத்துசாமி, நகர கழக செயலாளர் பொன்னுசாமி, ஒன்றிய செயலாளர்கள் அண்ணாதுரை, துரை ராஜாமணி முன்னிலை வைத்தனர். மேலும் ஒன்றிய நகர திமுகவினர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.